இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தைரியமாக சொல்லுவேங்க, நான் ஒரு மேல் சாவனிஸ்ட் தான். ஆண் நெடில். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். எஸ், நாம இன்னைக்கு பார்க்க போகிற படம் Rio ராஜ், மாளவிகா, ஜென்சன், அஜய் விக்னேஸ்வரன், சீலா அப்படி பலரோட நடிப்பில், சித்துவோட மியூசிக்ல, பர்னோட எடிட்டிங்ல, மாதேஸ்வர சினிமாட்டோகிராஃபில், கலையரசன் சக்திவேல் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற ஆண் பாவம் பொல்லாதது. அது உண்மையிலேயே ஆண் பாவம் தாங்க உண்மையிலேயேன்னு வச்சிருக்கலாம். வா வீடியோக்குள்ள டேட்டா போலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஆண் பாவம் பொல்லாதது ஏன், எதனால? அந்த மூணே மூணு என்ன சொல்றது, படத்தோட நாட் என்ன அப்படின்னா, அந்த மூணே மூணு நாட் போடுவாங்க இல்லை ஒவ்வொரு கல்யாணத்தப்பையும் ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணிற்கு, அதுதான் படத்தோட நாட்டுமே. ஸோ ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு வச்சது ஏன்? சீரியஸ்லி பெரியாரின் பேத்திகள் அப்படின்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நானே பெரியாரின் பேரன்னு சொல்லுவேன். சீரியஸ்லி அந்த பகுத்தறிவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து எப்படி பகுத்தறியணும் அப்படின்னு நானே நிறைய வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துருப்பீங்க. பட் பெரியாரை யூஸ் பண்ணி ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, கட்சி வாரியாக பாகுபாடு பிரிவினை ஏற்படுத்தி சில சுய லாபத்துக்காக பேசுகிற ஒரு இடம் இருக்குல்ல. ஸோ அந்த இடத்த எப்படி நம்ம உடைக்கிறோம் அப்படின்ற ஒரு அரசியல் இருக்குல்ல. சத்தியமாக அந்த அரசியல் இந்த படத்தில் பேசாததற்கு மிகப்பெரிய நன்றி. இல்லை அப்படின்னா இந்த படம் வேற லெவலில் ஓடி இருக்கும். எஸ், இவங்க வந்து சுயமரியாதை, சுய மதிப்பீடு அப்படின்னு பேசுகிற இடத்துல தன்னைத்தான் மேல ஒரு அதிகபட்ச ஆதிக்க மனப்பான்மை உருவாக்கிக்கிட்டு ஒரு ஆண்மகளை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, நம்ம இந்த விரலுக்கேத்த வீக்கம் படத்துல வந்து வடிவேல் சொல்றாருல, புருஷன் சொன்னா ஒன்றும் ஒன்றும் ரெண்டாங்க மூணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த படத்துல வடிவேல் சொல்ற மாதிரி இந்த படத்துல ஹீரோயின் மாளவிகா சொல்றாங்க. Rio மாட்டிக்கிட்டு முழிக்கிறாப்புல. ஸோ அங்கே இன்டர்வல் ஒரு பிரேக் விடணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு சீன் சீக்வன்ஸ் வருதுங்க. படம் ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் மைல்டாக போகுது. ஸோ கிரிப் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்றக்காக கிரிப்பான ஒரு சீன் அப்படியே பிக்கப் ஆகுது. எதனால் அப்படின்னா it's choice. ஏன்னா சிம்பிளாக வந்து ஒருத்தர் வந்து நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அதுவே நம்ம உணர்வுகளோட உறவுகளோட ஒன்றி போயிட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனால் அப்படி கேள்வி கேட்கும்போது கூட அவங்க டக்குன்னு இது ஏன் இஷ்டம், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒரு கோவம் வரும் தெரியுமா? அந்த ஒரு கோவத்தோட வெளிப்பாடா Rio வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாப்புல. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அது நல்லா காமெடியாக செம்மையாடும். பட் ஆனால் திரும்ப திரும்ப கேட்கப்படுற ஒரு கேள்வி, ஏன் ஹீரோயின்களை தத்தியாக காட்டுறீங்க அப்படின்றதான். பட் அதுக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக் இந்த படத்துல வச்சிருக்காங்க. ஏன்னா டியூட் படத்துல பால்வளத்துறை அமைச்சர், மினிஸ்டர், மினிஸ்டரோட பொண்ணு, சுத்தாத உலக நாடுகளே இல்லை, பாஸ்போர்ட் இருக்கும். ஆனால் அதை மாபெரும் தத்தியாக காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த படத்துல வந்து சீரியஸ்லி நல்ல ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. ஏன்னா தெளிவாக ஹீரோயின் சொல்லுவா, நான் வந்து வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா கண்ணுக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளையா தெரிஞ்சேன். ஸோ எங்கள் அம்மா மாதிரி அவர் அடக்கி வைக்க தான் பார்த்தாரு. அந்த வாழ்க்கையில நான் வெளியே வர ஆசைப்பட்டேன். எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு தான் நான் உங்களை சூஸ் பண்ணேன். அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்ற நாட்டில் தான் படம் ஆரம்பிக்குது. ஸோ அந்த நாட்டில் தான் 3 முடிச்சு போடுறாப்புல. ஆனால் அது எவ்வளோ அழகாக போடுறாங்க அப்படின்றத நல்ல வேற சீனாக காட்டலை. அதாவது டியூட் படத்தில் வந்து எப்படி அடுத்தவன் பிள்ளைக்கு வந்து பாதுகாத்து பாடி கார்டாக சுற்றுறாரோ அந்த மாதிரி நான் தம் அடிப்பேன் பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும்போது எனக்கும் ஒன்று கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அப்படி தம்மு வச்சுக்கிட்டு பற்ற வைக்கும்போது எங்கே பஃப் இழுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி காட்டும் போது பயப்படும் போது டக்குன்னு அந்த லைட்டர் பத்தும் போது நம்ம அந்த தீப குண்டம் இருக்குல்ல கல்யாணத்தில், அது எரியும். உடனே தாலி கட்டுவாப்புல, டைட்டில் போடுவாங்க. தரமான டைட்டிலுங்க. சீரியஸ்லி நம்ம வந்து ஒரு விஷயத்தை தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தோமோ அப்படின்றத டேரக்டருமே யூகிச்சிருக்காருன்றதை நம்ம சொல்லணும். ஸோ அந்த விதத்தில் டேரக்டர் அந்த நாட் கொடுத்த இடம் இருக்கலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்காகவே ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். படத்தோட கதையை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு சீன் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் புரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, Rio தான் அந்த ரெண்டு பேர் சிகரெட்டை வச்சுட்டு பக்கத்தில் வரும்போது பற்ற வைக்கிறாப்புல, அந்த மாதிரி தான் கல்யாணத்துக்கு அப்புறமும் மேடம்க்கு சமையலில் கேஸ் அடுப்பை கூட பற்ற வைக்க தெரில மாட்டாங்கன்றது தான். ஸோ அதனால் இப்போ ஒரு புருஷன் படுற பாடு என்ன ஆகுது, அதனால் அவன் தப்பாக புரிஞ்சுக்கிற கட்டாயம் வரும்போது என்ன நடக்குது அப்படின்ற ஒரு சீன் சீக்வன்ஸில் புரிகிற இடம் ரொம்ப அற்புதம். அந்த அற்புதமான ஒரு இன்டர்வலுக்கு ஒரு அருமையான செகண்ட் ஹாஃப் கொடுத்து லீட் பண்ண விதம் சூப்பர். விக்னேஷ்காந்த், ஜென்சன், சீலா இவங்க 3 பேருமே ஒரு அற்புதமான கேரக்டராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. விக்னேஷ்காந்தோட கேரக்டர்லாம் சொல்லணும் அப்படின்னா அந்த ஒரு அப்பாவா ஜெயிக்கிற இடத்துல வந்து அவர் கண்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப அற்புதமாக பண்ணி, அதுவும் அவர் பேசவே மாட்டாரா பேசவே மாட்டாரான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கிளைமேக்ஸில் அப்படி பீக் ரைட்டிங் இருக்குல்ல. ஏன்னா நான் கொஞ்சம் யோசித்தேன், ஓகே என்ன பேசவே மாட்டேங்கிற பேசவே மாட்டேங்கிற பேசவே மாட்டேங்கிற, ஓகே அப்போ டயலாக் வந்து இந்த இடத்துல வரும் கிளைமேக்ஸில் வரும் அப்படின்னு நினச்சேன். பிரிச்சுட்டாப்புல மனசன். சீரியஸ்லி ஜென்சன் கூட வர்ற அந்த காமெடி கேரக்டர் இருக்குல்ல, இவ்வளோ சம்பாதிச்சுட்டு லோனில் போகுதுன்ற அப்படி தாண்டா உனக்கு போகும் அப்படின்னு அந்த வயிறு எரிஞ்சு பேசுகிற இடம் இருக்குல்ல, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் எனக்கு லோக்கல் சரக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு கதற இடம் இருக்குல்ல, மனுஷன் நொறுக்கிட்டாப்புல.
சீலா அவங்க வழக்கமாக மண்டேலா படங்கள் நிறைய ஒரு நார்மலாக லேடிக்குள்ள பண்ணி இந்த படத்துல எப்படி இந்த கேரக்டர் ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. எஸ், ஒரு அடிமுட்டாள தரமான லாயர் கேரக்டர். காரணம் அதுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஈகோ, அந்த ஈகோ எப்படிலாம் காட்டுறாங்க அப்படின்றது. பட் அவங்கள கூட கிளைமேக்ஸ்ல கரெக்ட் பண்ணி காட்டுற அந்த ஒரு விதம் இருக்குல்ல, சூப்பர். சீரியஸ்லி ஹீரோயின் கேரக்டர் தான் எப்படி இவ்வளோ தத்தியா இருக்க முடியுன்றதுக்கு ஒரு கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி அவங்க அம்மாவை வச்சு ஒரு சீன் காட்டுவாங்க. அப்போ அந்த பொண்ணை ஒரு வார்த்தை விட்டுரும், அவங்க அம்மாவை ரியாக்ஷன் பார்க்கணுமே. ஏன்னா அந்த அம்மா நடிக்கவே இல்லைன்னு தோணும். டப்புன்னு அந்த ரியாக்ஷன் காட்டும் போது தெரியும், ஓகே இந்த பொண்ணு இவ்வளோ தத்தியா இருக்கிறதுக்கு காரணம் இவங்க தான், இவங்க அப்பா தான் அப்படின்னு. எஸ், ஸோ இங்கே கல்யாணம் அப்படின்றது என்ன, எதனால இங்கே 50-50ன்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இன்னைக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே இருக்க ஒரு பெரிய பிரச்சனை, ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு நடு வீட்டுக்கு வருவாங்க, ரெண்டு பேரும் வெளியே சாப்பிடுவாங்க. அதில் பியூட்டி என்ன அப்படின்னா, அவங்க குழந்தைகள் இல்லாட்டி பிரச்சனை கிடையாது. குழந்தை இருந்து வச்சுக்கலாம், அந்த குழந்தைய பிளே ஸ்கூலில் விட்டுட்டு அந்த ஸ்கூல் முடிஞ்சு அவங்க திருப்பி கூப்பிட்டு வந்து, ஏன்னா பேரண்ட்ஸ் இருந்தாங்க, அதாவது பேரண்ட்ஸோட பேரண்ட்ஸ் நம்மளோட தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்கன்னா பிரச்சனை. ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போது அந்த குடும்பம் ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு மெச்சூரிட்டி வேணும், ஒரு என்ன சொல்றது, நல்ல எண்ணங்கள் வேணும், அந்த ஒரு டைம் அமையணும். ஆனால் அப்படி அமையலை அப்படின்னா அந்த குழந்தையோட வளர்ப்பு பாதிக்கப்படும் போது ரெண்டு பேருமே பணம் பணம் ஓடும்போது ஒரு விஷயம் ஏற்படும். அதை ரொம்ப அழகா காட்டலை அப்படின்னாலும் நம்மளை யூகிக்க வச்சாங்க தெரியுமா, கிளைமேக்ஸில் உணர வச்சாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக டேரக்டருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். ஸோ ஓவரால் இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் கொடுத்த 130 ரூபாய்க்கு 110 ரூபா ஒர்த்து தான், 20 ரூபா தானே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படம் மைல்டாக போகுது, சில சீன்கள்லாம் ரொம்ப ஏற்றுக்காம செயற்கையாக தான் இருக்குது. ஆனால் அந்த செயற்கையாக இருந்தால் கூட அதை காமெடி அப்படின்னு ஒன்று ஃபீல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதாவது டிடெக்டிவ்க்கு டீ வாங்கி தர்றதெல்லாம் சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, விழுந்து விழுந்து சிரித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டும்போது அது செயற்கையாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் அது போகும்போது என்னை மீறி சிரித்தேன். ஸோ இந்த மாதிரி படம் முழுக்க நிறைய விஷயங்கள் உங்களோட கனெக்ட் ஆகும். ஸோ ஒரு புருஷன் பொண்டாட்டியே இந்த படத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த படம் மூலமாக நீங்கள் திருந்துவீங்களா உணர்வீங்களா அப்படிலாம் கிடையாது. பட் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். என்ன ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் யோசிக்கலாம், சரி நம்ம குடும்பத்துக்காக இந்த மனுஷன் இவ்வளோ உழைக்கிறானே, இந்த மனுஷனை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு யோசிச்சு ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தேட்டருக்கு வெளியே வந்து இல்லை தேட்டருக்குள்ளேயே முடிஞ்சால் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். எஸ், ஒரு அருமையான கணவன் மனைவி வாழ்க்கை அப்படின்றது விட்டு கொடுத்து போகிறதுல தான் இருக்குது. அப்படி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா யாரும் இங்கே கெட்டு போகிறது கிடையாது. ஸோ அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி லைக் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த படத்துக்கு போகலாம் வேணாம்னு யோசிச்சு ஷேர் பண்ணுங்க. குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம உங்க ராபினோட நம்ம ஓல்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண திருக்கி விடுங்க. அண்டர் பை அன்பின் காதலன். ஆமா, வார வாரம் வர்ற படத்தை பூரா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நீ போய் பாருன்றியோ, உனக்கு மட்டும் எப்படி காசு வருது, யூடியூப்ல இருந்து லட்ச லட்சமா வருதா அப்படின்னு என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான். அந்த வீணா போன தரித்திரம் முடிச்சவனுக்கு தான் சொல்றேன்.
110 ரூபான்றது போய் கோட்டர் அடிக்க தெரியுது இல்லை, 500 1000 செலவழிச்சு அந்த 1000 ரூபாயில 10 படம் பார்க்கலாம், புரியுதா? 110 ரூபானா 9 படம் பார்க்கலாம். பொய்யால லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான். அட போங்கடா, பப்பாய். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.